அதை மாட்டி விட்டு என்ன செய்வாங்களா, அவுகஃபூஹும் ஃபிஷ் ஷம்சி, சூரியனிலே கொண்டு போய் போட்டு விடுவார்கள். இரும்பு சட்டையை போட்டு, சாதாரண நேரத்தில் போட்டுட்டு இருக்கலாம், இரும்புனால சட்டையை போட்டு விட்டு சூரியன்ல கொண்டு போய் நிப்பாட்டுனா அந்த இரும்பு அப்படியே சூரிய வெப்பத்துல சூடாகி போய் அப்படியே பழுத்து போய் உடம்பு பூரா என்ன இருக்குன்னு யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி நிலையில நம்மளை கொண்டு போய் வெயில நிப்பாட்டுனா என்ன மாதிரி நம்ம துடிப்போம். இது தினசரி கூத்து இவங்களுக்கு 5 பேருக்கும். 7 பேர்ல 2 பேருக்கு பிரச்சனை இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி அவங்க பண்ணல, அபூபக்கரை இந்த மாதிரி பண்ணல. மீதி 5 பேரும் என்ன பண்ணாங்க, மொத்தமே 7 பேர் இருக்கிற ஜமாத்து, அதுல 7ல 2 பேர் இப்படி, 5 பேரை இரும்பு சட்டையை மாட்டி விட்டு வெயில நிப்பாட்டிடுறாங்க. அப்ப அதை சொல்லிட்டு அந்த இப்னு மசூத் சொல்றாங்க, ஃபமாமின் அஹதின் இல்லா வகத் ஆத்தாஹும் அலாமா அராது. இந்த 5 பேர்ல ஒவ்வொருவரும் இந்த வேதனையை பொறுக்க முடியாமல் அவர்கள் எதை விரும்பினார்களோ அதை வெளிப்படையாக சொன்னார்கள். இந்த 5 பேர்ல 5 பேர் தானே இந்த மாதிரி கஷ்டப்பட்டாங்க. 5 பேர் என்ன செய்யறது, ஒரு அளவுக்கு மேல பொறுத்து பொறுத்து பார்ப்பாங்க, தாங்க முடியாது. இல்ல இப்ப அல்லாவெல்லாம் இல்லப்பா, நீங்க லாத்து உஸ்ஸா நீங்க சொல்ற கடவுள் தான் சரி அப்படின்னு சொல்லிடுவாங்களாம். இந்த வேதனை பொறுக்க மாட்டாம, வேதனையை தாங்க முடியாம அப்பதான் இவங்க விடுவிப்பாங்கிறதுக்காக வேண்டி அந்த 5 பேர் ஆரம்ப கட்ட பேர் டிக்ளேர் பண்ணுனா கூட இந்த வேதனையை தாங்கி கொள்ள முடியாம எல்லாரும் டிக்ளேர் பண்ணுவாங்களாம். கைர பிலால், பிலாலை தவிர இந்த 5ல 4 பேர் அந்த வேதனையை தாங்க முடியாம நெஞ்சிருவாங்க, சொல்லிடுவாங்க, இல்ல நீங்க சொல்றது சரிதாங்க, முகமது மோசமான ஆள் தாங்க, அதான் விரும்புறாங்க. 4 பேர் சொல்லிடுவாங்களாம். பிலால் மாத்திரம் சொல்ல மாட்டார். இந்த இரும்பு சட்டையை போட்டு விட்ட பிறகும் கூட அவர் சொல்ல மாட்டேன்றுவாரு. பொய்ன்னஹு, இப்னு மசூத் சொல்றாங்க அந்த வார்த்தையை, பொய்ன்னஹு ஹான்த அலைஹி நஃப்சுஹு ஃபில்லா, அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுடைய விஷயத்துல அவருடைய உயிர் ஒரு அற்பமாக பிலாலுக்கு தோன்றியது. பிலாலுக்கு அவருடைய உயிர் வந்து ஒரு அற்பமான பொருளா தெரிஞ்சு, போடா உயிர் தானடா போகும், என்ன பெரிய விஷயம், உயிருங்கிறது ஒரு அற்பமா தெரிஞ்சு அவருக்கு. நமக்கு வந்து உயிருங்கிறது தான் உள்ளதுல பெரிய விஷயமா தெரியும் உயிர் என்பது. இந்த பிலாலை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, என்ன வந்துருங்கிறீங்க, உயிர் தானே போகும், போயிட்டு போதா இப்படி பாறான். அதாவது ஃபைன்னஹு, அந்த எவ்வளவு அலட்சியம் பாருங்க. ஃபைன்னஹு ஹானத் அலைஹி நஃப்சுஹு ஃபில்லா, அல்லாஹ்வுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த உயிர் ரொம்ப லேசு, சாதாரணமானது, போடான்றாராம் பிலால். வஹான அலா கௌமிஹி, அதனால அந்த சமுதாயத்துக்கு அவர் லேசானவராக கருதப்பட்டார். இவன் இந்த ஆள் பேரை விட்டுருவாங்க, இந்த சமுதாயத்துல இவர் மட்டும் தான் ஸ்ட்ராங்கா நிக்கிறாரு, ரொம்ப இழிவான நிலைமைக்கு அவர் தான் ஆளாக்கப்பட்டார். ஃபஅத்தூஹுல் வில்தான், குழந்தைகள் சிறுவர்கள்ட்ட பிடித்தவரை கொடுப்பார்கள். ஃபஜஅலு பிஹி ஃபீ ஷிஆபி மக்கா, மக்காவுடைய வீதிகள் எல்லாம் அவங்க இழுத்து கொண்டே செல்வார்கள் என்று ஓஹோ யகூல் அஹத் அஹத், அவர் அஹத் அஹத்னு சொல்லிக்கிட்டே தான் போவார் கடைசி வரைக்கும். எல்லாரும் சொல்லிட்டாங்களாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்தி பேசினதில்லை, அவங்க அந்த அளவுக்கு துன்பத்துக்கு ஆளாகல. அபூபக்கரும் அந்த மாதிரி நிலையை அனுபவிச்சதில்லை. மீதி இருக்கிற 5 பேர்ல 4 பேர் வந்து அவன் சொல்ல ஒத்துக்கிட்டாங்க வெளிப்படையா, வேற வழி இல்லாம தாங்க முடியாம. இந்த ஒருத்தர் மாத்திரம் அப்படி இருந்தார் என்று சொல்லி இப்னு மசூத், இவர் ஆரம்ப காலத்தில் உள்ளவர், கொஞ்சம் பிந்தினவர், இந்த 7 பேருக்கு அடுத்த ஸ்டேஜில் உள்ளவர் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தி வந்து Ahmed, ஹாக்கிம், பைஹக்கி, இப்னு ஹிப்பான் இந்த நூல்கள்ல எல்லாம் இடம்பெற்றிருக்குது. அதே மாதிரி இந்த ஆரம்ப காலத்துல எவ்வளவு நம்பர் இருந்துச்சு என்பதை சஹீஹுல் புகாரியில அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க. இன்னைக்கு ஒரு பெரிய லெவல்ல நம்ம எல்லாம் இருக்கிறோம், பெருங்கூட்டம் ஆயிட்டோம், நம்ம கையில் ஆட்சி அதிகாரம், முஸ்லீம்னாலே உலகமெல்லாம் அப்படி கிட்டுக்கிட்டு பயப்படுற அளவுக்கு ஆயிட்டோம். அன்னைக்கு ஆயிருந்தாங்க. ஆனா எனக்கு இன்றும் நான் நினைத்து பார்க்கிறேன், அம்மார் சொல்றாரு, இன்றைக்கும் நான் நினைத்து பார்க்கிறேன், ராயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வமா மாஹு இல்லா ஹம்சத்து அபுதின் வம்ரஅதானி வ அபூபக்கர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு 5 அடிமைகள், 2 பெண்கள், ஒரு அபூபக்கர், இவ்வளவு பேர் மட்டும் இருந்தமே, அதை நான் நினைத்து பார்க்கிறேன். 5ல ஒரு ஆள், 5 அடிமைகள். 5 அடிமை யாரு? பிலால் அடிமை, சுஹைப் அடிமை, மிக்தாத் அடிமை, இவர் ஒரு அடிமை. 2 பெண்கள் சொல்வது வந்து சுமையாவையும் சொல்றாரு, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஹதீஜாவையும் சொல்றாரு. அந்த 2 பெண்கள்ன்றது. அபூபக்கர் ஒரு ஆள். இவ்வளவு பேர் தானங்க அன்னைக்கு இருந்தோம், இன்னைக்கு இப்படி வளர்ந்துருக்குது, இப்படி பிரமிச்சு போய் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கும் நான் நினைத்து பார்க்கிறேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மொத்தமே 5 2 7 8 பேர் தான் இருந்தோம். இந்த 8 ஏன் அவர் 7 இவர் 8 ஏன் வருதுன்னா, இதுல ஹதீஜா நாயும் சேர்ந்துக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி இதுல 2 பெண்கள்ல சுமையாவும் சேர்ந்துக்கிறாங்க, ஹதீஜா நாயும் சேர்றாங்க. அப்புறம் இந்த 7-8 பேரை வைத்துக் கொண்டுதாங்க Islam ஏ இன்னைக்கு இருந்துச்சு. ரொம்ப காலத்துக்கு, ரொம்ப காலத்துக்கு ஒரு 2-3 வருஷத்துக்கு இந்த நம்பர் தான். ரகசியமா ரகசியமா வந்து வெளியூர்ல இருந்து வந்து கேட்டு போவாங்களே தவிர மக்காவுக்குள்ள ஓப்பன் டிக்ளேர் பண்ணது எவ்வளவுதான், இந்த 7 பேர் தான். தினம் அடி வாங்குறது, வெளியே வந்தோன்னு மறுபடியும் அதே மாதிரி தொழுவுறது, அதே மாதிரி ரசூலுல்லாஹ் போய் பார்க்க போறது, மறுபடியும் பிடிச்சிட்டு போறது, மறுபடியும் மிதிக்கிறது, மறுபடியும் இரும்பு சட்டையை போடுறது, மறுபடியும் வெயில்ல நிறுத்துறது, மறுபடியும் நீ சொல்றதானே சரிங்கிறது, அதை விட்டவுடனே மறுபடியும் ஓடியாந்துடுறது, விட்டவுடனே அடுத்து அதுக்காக வேண்டி அந்த நேரத்துக்கு சொல்லிக்கிட்டாங்களே தவிர கடைசி வரைக்கும் மறைச்சிக்கிட்டு இல்ல, வெளிப்படுத்திக்கிட்டு அடிக்கடி இதே வேலை நடந்து கொண்டே இருந்தது என்பதை அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப காலத்து வரலாறுல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த கொடுமை வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா, இந்த கொடுமையோட அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காபத்துல்லாவுடைய நிழல்ல, காபாவுடைய நிழல்ல ஒரு போர்வையை போத்தி அதை வந்து படுத்து கிடக்குறாங்க. காபாவுடைய நிழல்ல படுத்து கிடக்குறாங்க. அவங்கள தான் ஒண்ணும் பண்ண மாட்டாங்களே, உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்த மாட்டாங்க அந்த கோத்திரத்தினுடைய பலத்தினால. இந்த மக்களுக்கு தான் டேஞ்சர் பூரா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அபூபக்கர் மேலையும் கை வைக்க மாட்டாங்க, வச்சாலும் ரத்தம் சிந்துற அளவுக்கு வைக்க மாட்டாங்க, சும்மா ஒரு பயங்காட்டுற அளவுக்கு தான் வைப்பாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவுடைய நிழல்ல படுத்து சாதாரணமா இருந்திருக்காங்கன்னு நினைச்ச கூடாது. சாதாரணமா தான் அவங்க இருந்தாங்க, பெரிய அளவுக்கு இடைஞ்சல் பண்ணல. இருந்தாலும் அடிப்பான் உதைப்பான். அப்போ தைரியத்தை பாருங்க, அடிக்குவான் உதைக்குவான்னு தெரிஞ்சு கூட புகாரில வர Hadhees இது, அடிப்பான் உதைப்பான்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நிழல்ல போய் படுத்து கிடக்க முடியுமா யாருக்காச்சும்? உயிருக்கு ஆபத்து வராட்டா கூடங்க போட்டு மிதிப்பான்ல. அது காபத்துல்லாவுடைய நிழல்ல போய் எல்லாரும் வர்ற இடத்துல படுத்து கிடந்தா என்ன வேணாலும் நடக்கும். இவங்க வாட்டு ஒரு போர்வை மடிச்சு வச்சுக்கிட்டு காபாவுடைய நிழல்ல படுத்து கிடக்குறாங்க. அந்த வெயில் இந்த பக்கம் சாயும் போது காபாவுடைய நிழல் அதுல விழுந்து படுத்து கிடக்குறாங்க. அப்ப ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஹப்பாபும் அந்த 7க்கு அடுத்த 8வது நபர்ல உள்ளவரா வர்றாரு. ஹப்பாப் இப்னு அரத், இவர் ஒரு பெரிய தியாகி தான். அவர் சொல்றாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நாங்க போய், அல்லாஹ்வுடைய தூதரே, ரொம்ப அளவுக்கு மீறி இவங்கள்ட்ட கொடுமையா இருக்குது, அல்லாஹ்வை நாங்க நம்புறோம், உண்மையில் நம்புறோம், அல்லாஹ் ஒருத்தன் இருக்காங்கிறது வாஸ்தவம் தான், அல்லாஹ்வுக்காக சில கஷ்டங்களை ஏத்துக்கலாம் தான், அளவுக்கு மேல எங்களால தாங்க முடியல, இப்படி போட்டு பண்றாங்களே அப்படின்னு சொல்லி நாங்கள் முறையிட்டோம். காபத்துல்லாவுடைய நிழல்ல படுத்து கிடக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை எழுப்பி, யா ரசூலல்லாஹ் அலா ததுவுல்லாஹ, நீங்க அல்லாஹ்ட்ட கொஞ்சம் துஆ செய்யக்கூடாதா, ரொம்ப தாங்க முடியலையே, இவ்வளவு எவ்வளவுதான் ஒரு மனிதன் வந்து அந்த கஷ்டத்தை சகிச்சுக்கிறது, கொஞ்சம் துஆ செஞ்சு ஏதாவது லேசாக்கி வைக்கிற மாதிரி, அவங்களை கைகால் வழங்காம என்ன மாதிரி ஆயிட்டு போற மாதிரி ஏதாவது பண்ணலாம்ல, நீங்க அல்லாஹ்ட்ட கொஞ்சம் துஆ செய்யுங்களேன். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகஅத வஹுவ முஹ்மர்ரு வஜீஹு, முகமெல்லாம் சிவக்க ரசூலுல்லாஹ் எந்திரிச்சு உட்கார்றாங்க. உட்கார்ந்து உடனே ஆறுதலை பாருங்க, எவ்வளவு தைரியம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து வரலாம் என்ற நிலையில் அங்க படுத்து கிடக்குறாங்களே, அதுலயே அவங்க மாமனிதர்ங்கிறத காட்டி போடுறாங்க. எந்த மாதிரியான சூழ்நிலையிலையும் தனக்கு 2 பேர் கூட வரணும், வெளியே வர்றதுக்கு பயந்துகிட்டு இருக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்க சாதாரண படுத்து கிடக்குறாங்க எந்த பாதுகாப்பு மற்ற ஒரு சூழ்நிலையில. அப்ப சொல்றாங்க, லக்கது கான மண் கபலக்கும், உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்திருக்காங்கள ஒரு சமுதாயம், அவங்கள பத்தி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? அவங்க எப்படி இருந்தாங்க தெரியுமா? ல யும்ஷத்து பி மிஷாத்தில் ஹதீத், இரும்புனால உள்ள ஒரு சீப்பு, இரும்பு பல்லு இருக்குல்ல, பிளாஸ்டிக் சீப்பு இருக்குல்ல, அந்த மாதிரி இரும்பு பல்லு, அந்த மாதிரி ஒரு சீப்பை ரெடி பண்ணிக்கிறாங்களாம். அதை கொண்டு இப்படி உடம்ப கிழிப்பாங்களாம். முன்னாடி வாழ்ந்தவர்கள் இதே வேற நபிமார்கள் வந்து இந்த கொள்கையை, ஓரிரை கொள்கையை சொல்லும் பொழுது அந்த சமுதாயம் என்ன பண்ணிச்சு தெரியுமா? உங்களை என்ன பண்ணிவிட்டான் அப்படி பெருசாங்கிறாங்க. இவ்வளவு அடி வாங்கிட்டு வர்ற ஆட்கள்ட்ட சொல்றாங்க, என்ன பெருசா அடி வாங்கிட்டு நினைக்கிறீங்க, இன்னும் வாங்க வேண்டி இருக்கிறது, இது ஒண்ணும் பெருசு கிடையாது. உங்களுக்கு முந்தி வாழ்ந்த சமுதாயத்துல வந்து இரும்பு சீப்புக்களை, இரும்பு பற்களை கொண்ட அந்த சீப்புகளால் என்ன செய்வாங்கன்னா உடம்ப பிடிச்சு இப்படி கீழே இருப்பாங்க. எலும்புதான் மிச்சமா இருக்குமோன்னு நினைக்கிற அளவுக்கு கிழிச்சு எடுத்துற சதையெல்லாம், உள்ளக்க உள்ள எலும்பு தெரியும், உள்ளக்க உள்ள இந்த தசை நார்கள் நரம்புகள் எல்லாம் தெரியும். மாதூன இலாமிகி மின் லஹமின் அவ் அசபின், எலும்பும் அந்த தசை நார்களும் வெளியே தெரியும் அளவுக்கு அப்படி கிழிக்கப்படுவார்கள். கிழிக்கப்பட்டாலும் மா எஸ்ரிஃபுஹு ஸாலிக அன் தீனிஹி, அது அவருடைய தீனை விட்டு கொஞ்சம் கூட அவர்களை அசைக்காது. அப்படி வாழ்ந்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வாழ்ந்த சமுதாயத்துல இதே மாதிரி ஒரு கடவுளை வணங்கணும்னு சொன்னதுக்காக வேண்டி, வணங்கியதற்காக வேண்டி, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று மொழிந்ததற்காக வேண்டி இந்த அளவுக்கு கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கும் பொழுது மா யஸ்ரிஃபுஹு ஸாலிக அன் தீனிஹி, அவருடைய தீனை விட்டும் இது அவங்களை திருப்பவே இல்லை. அதுல ஸ்டடியா நின்றாங்க அந்த கொள்கையில. அதே மாதிரி ஓ யூலவுல் மின்ஷாரு அலா மஃப்ரகி ரஅசிஹி ஃபயுஷக்கு பி இஸ்னைனி மா யஸ்ரிஃபுஹு ஸாலிக அன் தீனிஹி ரசூலுல்லாஹி சொல்றாங்க. அது மாத்திரம் இல்ல, இந்த வாள் இருக்குல்ல, வாள்னா